நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ராகு உச்சனுடைய வீட்டில் இருப்பதற்கும் அந்த உச்சம் பெற்ற கிரகத்தோடும் ராகு சேர்ந்திருப்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகுக்கென்று பார்வை எதுவும் கிடையாதுங்க. ராகு கேதுகளுக்கு பார்வை அமைப்பு கிடையாது. ராகு கேதுகளுக்கு உச்சம் நீச்சம் கிடையாது. ராகு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி போல அவர் செயல்படுவார். தன்னை பார்த்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார். தன்னோடு சேர்ந்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார். தனக்கு கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள். இதில் ராகுவை பொறுத்த வரைக்கும் உச்சனுடைய வீடுகளில் இருக்கும்போது அபாரமான நல்ல பலன்களை அவர் வழங்குவார். அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம் பெற்று ராகுவோட தசை நடைமுறையில் வரும்போது அது போன்ற அமைப்பு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல பலன்களை வழங்குவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது உதாரணத்திற்கு மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல ராகு உச்ச ராகு வந்து இருக்காரு. ராகு வந்து உச்சனுடைய வீட்டில் இருக்கார். ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்றிருக்கின்றார். அப்போது இப்போது ராகு திசை நடைமுறை வருது. இயல்பான நிலையில் ராகு இருக்கார். ரெண்டுல ராகு, எட்டுல கேது, ராகு கேது தோஷம் என்ற அமைப்பெல்லாம் இங்கே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். ராகு இயல்பான நிலையில் இருக்கின்றார். ராகு பாவத்துவம் அடையாமல் இருக்கின்றார் என்ற அமைப்பு தான் இங்கே முக்கியமான அமைப்பாக வரும். அப்போ இந்த நிலையில் ரெண்டு ஏழு ஆதிபத்தியத்தை வலிமையாக அவர் வழங்குவார். நல்ல சுக்கிரனுடைய காரகத்துவத்தை எடுத்து அதிகப்படியாக செயல்படுத்துவார் என்று நம்ம சொல்லலாம். அதே போல சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கின்றார். ராகு ஆறாம் இடத்து ராகு இயல்பான நிலையில் இருக்கிற ராகு, ராகு மேலும் பாவத்து பாவத்துவம் அடையாமல் இருக்கின்ற ப இவர் வந்து அமாவாசை சந்திரனோட சேரல, இது போன்ற அமைப்பில் இருக்காரு. ராகுக்கு வீடு கொடுத்த சனி இங்கே உச்சம் பெற்றிருக்கின்றார். இப்போ இந்த ராகு தசை அற்புதமான யோகமான தசையாக இருக்கும். அப்போ எந்த நிலையிலையுமே ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம் பெறுவது என்பது சிறந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்று நம்ம சொல்லலாம். ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கின்றார். ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ ஆறாம் இடத்துல ராகு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிற ராகு என்ன செய்வார்? சுக்கிரனை போல செயல்படுவார் என்றார். போல சுக்கிரனுடைய காரத்துவத்தை செயல்படுத்துவார். அதே நேரத்தில் இவருடைய ஆதிபத்தியம் ஆறாம் ஆதிபத்தியம். அப்போ ஆறாம் வீட்டுடைய பலனை அவர் வழங்குவார். ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்றிருக்கின்றார். அப்போ ஆறாம் வீட்டுடைய பலனை அவர் வழங்குவார். அப்போ எப்படி செய்வார்? அவருடைய வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற அமைப்பை கடன் ரீதியான விஷயங்கள்ல வழங்குவார் அப்படிங்கிற அமைப்பு இங்கே வந்துடும். அதை தாங்கக்கூடிய அளவுல லக்னம் லக்னாதிபதி இங்கே வலுவாக இருக்க வேண்டும்.
அப்போ பொதுவாக ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த ஆதிபத்தியத்தை அவர் எடுத்து வழங்கக்கூடிய அமைப்பு வரும். அவர் பாவத்துவம் அடையக்கூடாது. அவர் சுபத்துவம் அடைந்திருந்தால் இன்னும் அபாரமான நல்ல பலன்களை வழங்குவார் என்று சொல்லலாம். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம் பெறுவது என்பது சிறந்த பலன், நல்ல பலன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு உச்சனுடைய வீட்டிலே இருக்கார். உதாரணத்திற்கு புதனோடு ராகு சேர்ந்திருக்கின்றார். இங்கே புதன் உச்சமாக இருக்கின்றார், ராகுவோடு இணைந்திருக்கின்றார். புதன் ராகு இணைவு என்பது கல்வியை கெடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். புதனோடு ராகு இணையக்கூடாது. புதனுடைய கேது இணைந்தால் நிபுணத்துவம், நல்ல அமைப்பு. ஆனால் புதனோடு ராகு இணைவது என்பது சிறந்த நல்ல பலன் இல்லை. இவ்வாறு புதனோடு ராகு சேர்ந்திருக்கின்றார், ஒரு உச்சனோடு அவர் சேர்ந்திருக்கின்றார். புதன் இங்கே உச்சமாக, உச்சனோடு ஒரு கிரகம் ராகு கூடும்போது உச்சன் தனக்கு அடங்க இயலாத தன்மை ஏற்படும். அதாவது ராகு விட்ட முழுமையாக புதன் அடங்க இயலாத தன்மை ஏற்படும் போது இங்க ராகு திசை என்பது நல்ல அற்புதமான திசையாக இருக்காது. உச்சனோடு எந்த நிலையிலும் ராகு கூடக்கூடாது. ராகுவோடு செவ்வாய் உச்சம் பெற்று கூடியிருக்கின்றார், சிறப்பான அமைப்பு இல்லை. ராகுவோடு சனி உச்சம் பெற்று கூடியிருக்கின்றார். எந்த நிலையிலும் ராகு பாவத்தம் அடையக்கூடாது. சுபகரத்துடைய சேர்க்கையை பெறலாம் என்ற அமைப்பில் இருந்தாலும் ராகு உச்சம் பெற்ற கிரகத்தோடு கூடுவது சிறந்த நல்ல பலன் இல்லை. ராகு இங்கு சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார், சுபகிரகம் தான். ஆயினும் உச்சனோடு எத்தனை டிகிரியில் நெருங்கி இணைந்திருக்கின்றார்? ஒரே டிகிரியில் ரெண்டே டிகிரியில் ராகு உச்சனோடு கூடியிருக்கின்றார். ராகுவோட தசை நடைமுறையில் வரும்போது சுக்கிரனுடைய காரகத்தை இங்கே எடுத்து செயல்படுத்த முடியாது. எப்படி சார் ராகு தன்னோடு சேர்ந்த கிரகத்துடைய தன்மை? ஆயினும் உச்சம் பெற்ற கிரகமாக சுக்கிரன் இருக்கும்போது இந்த சுக்கிரனுடைய காரகத்தை, ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்ற கிரகம் த ராகுவிடம் அடங்காத தன்மை ஏற்படும் என்ற அமைப்புல முழுமையாக ராகு சுக்கிரனுடைய தன்மைகளை வழங்க இயலாத நிலை ஏற்படும். அப்ப இந்த இடத்துல வந்து ராகுவோட தசை என்பது சிறப்பான தசையாக இருக்காது என்று சொல்லலாம். ஒருவேளை டிகிரி அடிப்படையில் பதினஞ்சு பதினெட்டு டிகிரி விலகி இருக்காங்க அப்படின்னா அப்போது ராகு தசை நல்ல பலன்களை வழங்கும். சுக்கிர தசையும் நன்றாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இங்கே உச்சமாக இருக்கின்றார், ராகுவோடு நெருங்கி கூடாமல் இருக்கின்றார் என்ற அமைப்புல வரும். ஒருவேளை ராகு நீச்ச கிரகத்தோடு கூடியிருக்கின்றார் அப்படின்னா நல்ல பலன். நீச்ச கிரகம்னா நீச்ச கிரகம் சுபகிரகமாக இருந்தால், நீச்ச கிரகம் சுபகிரகமாக இருந்தால் நல்ல பலன். இப்ப இந்த இடத்துல ராகு இருக்காரு, இவரோட நீச்ச சுக்கிரன் சேர்ந்திருக்கின்றார். ராகு இருக்கின்றார், நீச்ச சுக்கிரன் சேர்ந்திருக்கின்றார், சுக்கிரனோடு நெருங்கி கூடியிருக்கின்றார். ராகு தசை நடைமுறையில் வருவது சிறந்தது, சுக்கிர தசை நடைமுறையில் வரக்கூடாது. ராகு தசை நடைமுறை வந்து சுக்கிரனுடைய சுக்கிரன் இங்கே முழுமையாக ராகுவிடம் அடிபடியக்கூடிய தன்மை என்ற அமைப்புல சுக்கிரனுடைய அனைத்து காரகத்துவத்தையும் ராகு வலிமையாக வழங்குவார். அப்ப ராகுவோட தசை நல்லது, ஆனா சுக்கிர தசை வருவது சிறப்பு, சிறந்த பலன் இல்லை. ராகு இங்கே குருவோட கூடியிருக்கின்றார், குரு நீச்சம்தான், ஆயினும் குருவோட இங்கே கூடியிருக்கின்றார். இந்த இடத்துல ராகுவோட தசை நடைமுறையில் வருவது என்பது சிறந்த பலனை ஏற்படுத்தும். ஆனா குருவோட தசை இங்கே நடைமுறையில் வருவது சிறந்தது. ஏன்னா குரு நீச்சமும் ஆகி ராகுவோடையும் கூடி கடுமையான பாவத்தத்தில் இருக்கும்போது இவர் எந்த வீட்டு ஆதிபத்தியமோ அந்த வீட்டுடைய ஆதிபத்தியம் கடுமையாக பாதிக்கப்படும், அவருடைய காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படும். குரு ராகுவோடு இணைந்து குரு தசை வருவது சிறப்பல்ல, குரு ராகுவோடு இணைந்து ராகு தசை வருவது சிறப்பு. அதே இடத்துல நீச்ச கிரகத்தோடு சேரலாம் என்ற அமைப்புல நீங்க ராகு சனி, ராகு இங்க இருக்காரு, சனி இங்க இருக்காரு, சனி நீச்சமா இருக்காரு, அப்ப இவரோட கூடுவது நல்லதா என்றால் எந்த நிலையிலும் ராகு பாவ கிரகத்தோடு கூடக்கூடாது.
ராகு நீச்சம் பெற்ற சனியோடு கூடுவது சிறந்த பலன் இல்லை. ராகு இங்கே இங்கே செவ்வாய் இருக்கார், இங்கே ராகு இருக்கார். செவ்வாய் நீச்ச செவ்வாயோடு கூடுவதும் சிறந்த பலன் இல்லை. எந்த நிலையிலும் ராகு உச்சம் பெற்ற கிரகத்தோடு கூடுவது பெரிய நல்ல பலன் இல்லை. ஆனால் ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் மற்றொரு இடத்தில் உச்சமாக இருப்பது சிறந்த பலன், ராகு தசை நடைமுறையில் வரும்போது. அப்ப இந்த அமைப்பு என்பது, அதாவது ராகு உச்சம் பெற்ற கிரகத்தோடு கூடுவது என்பது சிறந்த அமைப்பு இல்லை. ராகு உச்சனுடைய வீட்டில் இருப்பது என்பது ஒரு சிறந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார், நெருங்கி கூடியிருக்கின்றார், நெருங்கி கூடியிருக்கிறார். திருமண அமைப்புங்கிறது கடுமையான போராட்டமாக அமைப்பாக இருக்கின்றது. ஏன்னா ராகுவால் சுக்கிரனுடைய காரத்தை எடுத்து செயல்படுத்த முடியாது. டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தால் நிச்சயமாக அந்த விஷயத்தை அவர் செயல்படுத்துவார் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. இது போன்ற பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.